ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN வேலன் ஆடியோ அந்தியூர். எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக்கிங் நான் கொஞ்சம் செக் பண்ணேன். சரி, அதுக்காக நம்ம எடுத்தோம். இப்போ நம்ம செட்டில் போட்டு செக் பண்ணலான்னு செக் பண்ணி பார்த்தோம். சரி, அப்படியே ஒரு வீடியோவை போட்டுடலாம், ஏன்னா செக்கிங் வீடியோ போடுறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு, ஏன்னா நம்ம ஒரு வீடியோவை போட்டு செக் பண்ணாம விட்டால் நல்லா இருக்காதுன்றதுனால நான் செக் பண்ணி காட்டிருக்கேன். இது பாருங்கள், இது ஆடியோ ஐசிக்கு போகிற ஆடியோலாம் டைரெக்டாக இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவுட்புட்டோடைய இது இதில் கொடுத்துருக்கேன் நான். பார்த்திங்கன்னா இது ஐசிக்கு போகிற சிக்னலை வந்து இதில் கொடுத்துருக்கு டைரெக்டாக. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மாஸ்டர் வால்யூம் இங்கே இருக்குது. மாஸ்டர் வால்யூம் நான் கொடுக்கல, டைரெக்டாக நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இது பார்த்திங்கன்னா எஸ்எம்டி காம்பினேஷன், இது வந்து எஸ்எம்டியில் போட்டிருக்காங்க எல்லா பொருளும். அதனால் நீங்கள் இதில் எதுவும் சால்ட்ரிங் எதுவும் பண்ண வேண்டாம், ஏன்னா இது அந்தளவுக்கு ரொம்ப இதாக டேமேஜ் ஆகிடும். பட் எனக்கு தெரிஞ்சதுனால நான் பண்ணிக்கினேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னுடைய ஆம்பில் இந்த இது உக்கார வைக்க முடியாது, இந்த இதுக்கு தகுந்த பேனல் இல்லை. அதனால் அவர்கிட்ட கேட்டார் பேனலுன்னு, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் செக் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் போர்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் பேனல் இல்லாதனால நான் என்னுடைய ஆம்பில் செட் பண்ணுறதுனால நான் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் வந்து நீங்கள் எதுவுமே நீங்கள் சால்ட்ரிங்கு எதுவுமே பண்ண வேண்டாம், ஏன்னா போர்டு டேமேஜ் ஆகிடும். நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்குன்னு எதுவுமே தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது பஸ் ஆடியோக்காக பண்ணது நல்லாயிருக்கு. பார்த்திங்கன்னா அவுட் பேஸு சூப்பராக இருக்குது. நீங்கள் எனக்கு என்னுடைய இதில் பார்த்திங்கன்னா நம்பி நீங்கள் வாங்கலாம். இது நல்லாயிருக்கு, ஆடியோ வந்து நல்லாயிருக்கு, நம்பி நீங்கள் வாங்குங்க. இது பார்த்திங்கன்னா பஸ் ஆடியோவுக்கு நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது அதனால் கொஞ்சம் ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளியரன்ஸாக நல்லா அவுட்புட் நல்லாயிருக்கு. இது பாருங்கள், செக் பண்ணி காட்டுறேன். இங்கே பேஸும் சரி, உங்களுக்கு எல்லாமே எஸ்எம்டியில் இருக்கிறதுனால இன்னும் குவாலிட்டி வைஸு நல்லா உங்களுக்கு கிளியராகவே எடுத்து கொடுத்துருக்காரு. பார்த்திங்கன்னா விஸ்வா ஆடியோவுடைய ஆடியோ அண்ணா. இது பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸு நல்லா உங்களுக்கு க்ளியராக உங்களுக்கு அந்த தபலா சவுண்டோட இதெல்லாம் க்ளியராகவே வருது. நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் உங்களுக்கு நான் வச்சுட்டு உங்களுக்கு ஒன்று ஒன்றா செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இது வந்து என் ஆம்பில் நான் ஏன்னா என்ன ஆம்பு பாடிட்டு இருந்த ஆம்பவே நான் எல்லாமே பிரிச்சுட்டேன். ஏன்னா ஒரு போர்டு செக் பண்ணோன்னா உங்களுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கு ஜாஸ்தி தான் இருக்கும் ஒரு போர்டு செக் பண்ணி காட்டுறது. அதுக்காக நான் எதுவும் செப்பரேட்டாக எதுவும் பண்ணல, ஒன்று பண்ணி வைக்கணும் செக் பண்ணுறதுக்கு. இது நான் பர்ஃபெக்டாக எனக்கு தகுந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருப்பேன். இந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு உங்களுக்கு எல்லாமே பிரிச்சுட்டு வேறு மாற்றும் போது அந்த ஆடியோவே திரும்பவும் வர்றதுக்காக நான் மறுபடியும் உக்காந்துட்டு நோண்ட வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க் பண்ணுறோம், இந்த ஆடியோ செக் பண்ணி உங்களுக்கு போடுறதுக்காக நாங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் எங்களுடைய வேலை பளுவு வந்து இருக்குது. அந்த மாதிரி பண்ணி தான் நம்ம இந்த யூடியூப்லேயே இந்த இது சேனல்லேயே நம்ம இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். சும்மா இடத்தமா எடுத்து போட்டோமா அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. சும்மா டைம் பாஸ்க்கெல்லாம் பண்ணல. இது எங்களுடைய உழைப்பு இதில் இருக்குது. நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கான உழைப்பு. நம்ம இந்த கனெக்ஷனெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பவும் நம்ம இந்த ஆம்பில் நான் வந்து மறுபடியும் பழையபடி அந்த கனெக்ஷனை மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் ஒர்க்கு ஆகிடும். அது செட் பண்ணி எனக்கு கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தான் நம்ம ஒர்க் பண்ணி தான் நம்ம யூடியூப்பில் எல்லாமே போடுறோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செக்கிங்க்காக கொடுத்தது கிடையாது, நானாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அவருடைய ஆடியோ நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். சரி செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு காசு கொடுத்து நான் போர்டு இது வாங்கிட்டு வந்திருக்கேன். அவரும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. இது பாருங்கள், நான் செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, ஒன்று ஒன்றா செக் பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இருங்க, இது மாஸ்டர் வால்யூமாக நான் யூஸ் பண்ணிக்கினேன். அது மாஸ்டர் வால்யூம் இங்கே இருக்குது. இது இல்லாமல் நம்ம இங்கே மாஸ்டர் வால்யூமாக நான் இது யூஸ் பண்ணிக்கினேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக இது வாய்ஸ்க்காக கொடுத்துருக்காரு. இது செப்பரேட்டாக இந்த இடத்துல இல்லை, மோல்டிங் பண்ணல, இது செப்பரேட்டாக கொடுத்துட்டாரு. நம்ம பேனலில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி அதுதான் பாடிட்டுருக்கு. இது பாருங்கள், இது வாய்ஸு.
காட்டிய வேகம் யாவும் மின்னல் போலவே மின்னல். நான் என்னை என்னிடம்
வாய்ஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸோடு வரும். வாய்ஸு ஆனால் கிளியரன்ஸாகவே இருக்குது, உதிராமல் வரும் உங்களுக்கு. பாருங்கள்,
அழகிய தீயே என்னை வாட்டுகிறாயே ஒரு ஹைக்கூ.
பேஸ் உங்களுக்கு சப்பும் இதுவும் வைக்கும்போது உங்களுக்கு பேஸ் பஞ்சிங் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும், நல்லாயிருக்கும். பேஸ் இதிலே வர்ற மாதிரி உங்களுக்கு வாய்ஸ்லேயே பேஸ் வர்ற மாதிரி இருக்கும். பட் அதில் வரல, நான் சொல்கிறேன் அந்த மாதிரி நம்மளுக்கு தோணுதுன்னு. சப்பு பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நான் அது மேலே பொருளெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், அதனால் ஒரு சவுண்டு வருது. சப்பு பாருங்கள், நம்மளது இங்கே தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி பொருள் போட்டு வச்சுக்கனால அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சவுண்டு ஏதோ ஒன்று வருது. வேறுபடி ஃபுல்லாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணாலும் உங்களுக்கு க்ளீனாகவே இருக்குது. சப்பு வந்து உதிராது, அந்த மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா சரௌண்டு வைக்கிறோம் பாருங்கள். சரௌண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது சரௌண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த ஆடியோ வந்து க்ளீனாக உங்களுக்கு உடையாமல் நல்லா க்ளியராக இருக்கும். நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும்.
ஓகே, ஏன்னா இது ஃபுல்லாக போட முடியல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை வந்து உங்களுக்கு ஆடியோ போட்டு காட்டுறேன். இது பாருங்கள், வாய்ஸ் உங்களுக்கு எக்கோ வாய்ஸில் லைட்டாக தான் வரும், அந்த மாதிரி இருக்குது. இதை நான் அடுத்தது லெஃப்ட் ரைட் வைக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக வச்சுட்டேன். இதில் தான் நான் மாஸ்டர் வால்யூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள்,
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு,
உங்களுக்கு ஆடியோ வந்து டெப்த்தாக நல்லா இருக்குது. உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கிறதுன்றது ஒன்று, இது வந்து கிளியரன்ஸாக இருக்குது. வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஸ் எஃபெக்டோடு இருக்கிற மாதிரி பாட்டு கேட்கும்போது, ஏன்னா பஸ்ஸுடைய ஆடியோன்னும் போது அந்த மாதிரி இருக்குது. அது நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறது வந்து இதில் வந்து நம்ம எதுவும் கை வைக்க முடியாது. ஆனால் இது கை வைக்க வேண்டியதே இல்லை, நல்லா இருக்கு, க்ளியராக இருக்கிறதுனால நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதே இல்லை. இங்கே பாருங்கள், இதே வந்துட்டு உங்களுக்கு வாய்ஸு சில்னஸ் வச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். சில்னஸ் பாருங்கள், உங்களுக்கு சில்னஸ் கம்பெனி செட்டில் வர மாதிரி சில்னஸ்ஸு ஷார்ப்பாக இருக்கும். உங்களுக்கு நான் எனக்கு முன்னாடியே ஸ்பீக்கர் இருக்கிறதுனால உங்களுக்கு எரையிற மாதிரி கேட்கும் சில்னஸ்ஸு. அதனால் நீங்கள் அது எதுவும் நினச்சிக்க வேண்டாம் எரையுதுன்ட்டு. ஆனால் இதில் பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நிறைய வீடியோவில் நான் அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு அது வந்து டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடின்றதுனால நான் சொல்கிறேன் நண்பர்களே. இது பாருங்கள்,
நிலவுக்கு கரையழகு, பறவைக்கு சிறகழகு.
ஆடியோ பாருங்கள், உங்களுக்கு பேஸ் வைக்கிற பாருங்கள்.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழிய.
பர்ஃபெக்டாக இது எதுவுமே நீங்கள் வந்துட்டு எதுவும் நோண்ட வேண்டியதே இருக்காது, அப்படியே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போயிடலாம். ஏன்னா இது வந்து யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காரு அவர். எதுவுமே ஒர்க் பண்ணிவிட்டு நோண்டிட்டு உட்காரக்கூடாதுன்றதுனால ஃபிக்ஸடாக கொடுத்துருக்காரு. நீங்கள் வேணால் இந்த போர்டை வாங்கி ஒன்று செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த போர்டு பிடிச்சிருக்கறனால நான் வந்து இது எனக்கு சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் மொத்தமாக எல்லாத்தையும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாக ரைஸ் பண்ணாலே உங்களுக்கு திடீர்னு எல்லாமே ஏறாது. மாஸ்டர் வால்யூம் நீங்கள் ஏற்றினாலே ஓரளவுக்கு நல்லா தாங்கும். பாருங்கள், மாஸ்டர் வால்யூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். மாஸ்டர் வால்யூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அது இது வந்து அங்கே இருந்தது தான். அதை நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்காக நான் கழட்டிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி பண்ண வேண்டாம். ஏன்னா நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் கழட்டினேன். அது ஏன்னா எஸ்எம்டியில் இருக்குன்னா டபுள் சைடு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே சால்ட்ரிங் ஆகிருக்கும். அதை கழட்டிட்டு அந்த ட்ராக் கட் ஆகிடும். உங்களுக்கு மேலே ஒன்று அது ஒன்று கன்ஃபியூஷனாக இருக்கும். மேலே ஒரு ட்ராக் போகும், கீழே ஒரு ட்ராக் போகும். அந்த ட்ராக் கட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ட்ராக் போகிற வழி கூட தெரியாது. அதனால் கொஞ்சம் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா விஸ்வா ஆடியோ பார்த்தாருன்னா அவர் என்ன சொல்லுவாரோ தெரில. பட் நான் அது வந்து வேறு மாதிரி நான் ட்ரை பண்ணேன்னு இல்லை. பட் எனக்கு அது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னால நான் அது மாஸ்டர் வால்யூமாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கோசரம் நான் கழட்டினேன். பட் நான் கழட்டும் போதே அந்த ட்ராக் கட் ஆயிடுச்சு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த போர்டு வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக பர்ஃபெக்டாக நான் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வகையில். வேறு எதனா குறைகள் இருந்தால் அந்த டெக்னீஷியன்கள் ஒன்றா என்ன இருந்தால் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். என்னுடைய சைடு இருந்து எனக்கு இது ஓகே, எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா இது ஒரு பார்த்தீங்கன்னா நிறைய நாளாக பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் எனக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் நான் ஒர்க்குக்காக வந்தம்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே இவர் இந்த ஆடியோ தொழிலில் இருக்கார். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி. அதனால் அது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு இந்த ஆடியோவில் நம்மளுக்கு தெரியுது. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஆடியோ பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக திடீர்னு நல்லா ஷார்ப்பாக அக்யூரேட்டாக நல்லா க்ளீனாக வருது ஆடியோ. சில்னஸ் எல்லாம் பாருங்கள், உடையாமல் மாறி நல்லா சீரியவாக நல்லா க்ளீனாக இருக்குது. நன்றி நண்பர்களே. இதை வந்து ஒரு வீடியோவாக போட்டேன். ஏன்னா நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிறைய நான் எல்லாம் கொஞ்சம் இது பண்ணியிருப்பேன். எதனா மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். பட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. ஏன்னா எனக்கு அவசரத்தில் நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்காது பாருங்கள். இது இடையில நான் போட்டுட்ருக்கும்போது இடையில வந்து கூப்பிட்டே இருப்பாங்க, பேசுவாங்க. அதனால் எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல. இடையில பேசிட்டாங்கன்னா அந்த வீடியோ கட் ஆச்சுன்னா சரி மிஸ்டேக் ஆச்சு நம்ம கட் பண்ணி மறுபடியும் போடலான்னா ரெண்டாவது வீடியோ வரவே வராது. நீங்கள் எப்போவுமே பாருங்கள், இது மாதிரி யார் அனுபவிச்சிருக்காங்களோ எனக்கு தெரியாது. இந்த யூடியூப்பில் டைம் இல்லாமல் போடுறவங்க ஃபஸ்ட் டைமு நீங்கள் என்ன எடுக்கிறாங்களோ அது கரெக்டாக இருக்கும். ஆனால் ரெண்டாவது டைம் மிஸ்டேக்கை சரி பண்ணி பண்ணலான்னு பண்ணோம்னா அது மிஸ்டேக் ஆகிட்டே இருக்கும். மறுபடியும் ரெண்டாவது டைம் போடுறது அது கரெக்டாக வரவே வராது. நண்பர்களே, இதுதான் இது ஆடியோட இது பாருங்கள், பின்னாடி பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. எதுவுமே உங்களுக்கு குவாலிட்டி வைஸு பக்கா இருக்குது. ஏன்னா இதோடைய காஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். பட் காஸ்ட்டுக்கு பரவாயில்ல, இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது. ஆடியோ பெஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆடியோவும் சரி எல்லாமே கிளியரன்ஸாக இருக்குது. நன்றி நண்பர்களே. தேவைப்பட்டால் இந்த இது வந்து விஸ்வா ஆடியோவோடைய இது இருக்கும், ஏற்கனவே யூடியூப்பில் போட்டிருக்காரு. அப்படி தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நம்பர் தரேன். நன்றி நண்பர்களே.